நான் சீரியல் பண்ணிட்டு இருந்தப்போ <clears throat> ஆப்போசிட்ல இருக்கிறவங்க வந்து ரொம்ப, அதாவது நான் வந்து என் புருஷன் ஜெயிலுக்கு போயிட்டான், எங்க அப்பன் ஜெயில்ல இருக்கான், நான் வந்து <laughs> காப்பாத்தணும்னும் போது நான் உட்காந்து, அதாவது நான் எப்படி பிளான் பண்ணுவேன்னா, இந்த செகண்ட்ல இந்த டயலாக் பேசுறப்போ என்னோட இந்த கேமரா இந்த சைடு இருக்குன்னா இந்த கண்ணுல தண்ணி வரணும் அப்படின்னு நான் பிளான் பண்ணி வச்சிருப்பேன்.
ஆ என்னவாங்களே. selvaragavan லெவல்ல சொல்றீங்களேங்க.
<laughs> இல்லைங்க, அது ஓ யா நீங்க பிராக்டிஸ் பை பிராக்டிஸ் அந்த மாதிரி வரும்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ, ஆ. ஆ.
ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நான் பிளான் கரெக்டா அந்த சொட்டு வரும்போது அவங்க சிரிச்சிடுவாங்க. அண்ட் அந் அதாவது அவங்க நான் சிரிச்சிட மாட்டேன், ஆனா என்னோட அந்த எமோஷன் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகும். <tsk> அப்போ வந்து ரொம்ப கடுப்பா இருக்கும்.
ஆ.
நான் வந்து எங்க திரும்ப திரும்ப அதுக்காக நான் டேக் போகும். நான் சிரிச்சிருக்கேன் நிறைய தடவை.
வெளிய வாடா மண்டைய பொளந்துறேன்னு சொன்னேன்.
<laughs> பெரிய ஆர்டிஸ்டா இருப்பாங்க ஆப்போசிட்ல இருக்காங்க, பெரியவங்களா இருப்பாங்க.
ஆமா. யார் அந்த பெரிய ஆர்டிஸ்ட்?
நம் இல்ல பெரிய ஆர்டிஸ்ட்னா பெரியவங்களா இருப்பாங்க கூட பண்ணும்போது அந்த மாதிரி நம்ம அவங்கள அப்படியும் திட்டவும் முடியாது.
அந்த மாதிரி. ஆ, ஆ, ஆ.
நான் புதுசு அப்போ.
ஆமா.
ஸோ அப்போ வந்து அந்த மாதிரிலாம் இருக்குமா, அதுக்காகவே நிறைய டேக் போகும், கொஞ்சம் கடுப்பா இருக்கும். அப்பெல்லாம் நான் ஒரே ஒரு இது என்ன பண்ணிப்பேன்னா, இந்த I will induce pain என்னன்னா, என்ன இந்த கையை எப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நான் அப்படி கை எப்படி இருக்குன்னா அப்படி இப்படி பிடிச்சி அப்படியே அமுக்கிப்பேன் அவங்க.
ஆ. ஏன்? ஏன் அப்படி?
ஏன்னா அந்த பெயினா இருக்கும் அவங்கள, அவங்க சொன்னப்ப நம்ம சிரிக்க கூடாது, நம்ம பண்றப்ப சிரிக்க கூடாது அப்படின்னு இதை நிறைய பேர் பண்ணுவாங்க.
இ- இ- இங்க வலிச்சு இங்க தட்டுனா அங்க வலிக்கும்ன்ற மாதிரி.
ஆமா ஆமா, வலிக்காது, வலி வலிக்கிற மாதிரியும் பண்ணுவேன். பட் ஆனா அவ்வளோ பெருசாலாம் என்ன நான் ஹார்ம் பண்ணிக்க மாட்டேன்.
ஆ.
சிரிக்காத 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 அப்படி அந்த மாதிரி மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டு அவங்க என்னதான் பண்ணாலும் என்ன பண்ணாலும், இப்ப நீங்க பண்ணீங்கல்ல, நான் ஆமாங்க பத்து ரூபா காசு இல்லைங்க அப்புறம் நார்மலான பாட்டினா பயங்கரமா சிரிப்பா, ஆனா வந்து உங்களை கலாய்க்கவும் செய்வா.
ஆமா. கொ- <laughs> ஆ.
ஆனா அது நான் இது ஆகக்கூடாதுல்ல.
ஆமா. கொஞ்சம் கூட டீவியேட்டே ஆகல.
ஆமா, அதனால வந்து அந்த மாதிரி கொஞ்சம் ம் ம் கண்ட்ரோல் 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 அந்த மாதிரி.
ஆ. முடிச்சுட்டு போய் செமத்தியா திட்டு.
<laughs> அது ஆ அதெல்லாம் பயங்கரமா திட்டுவேன், போட்டு அடிப்பேன், இந்தா என் முன்னாடி தான் வந்து பண்ணுவியாடா அப்படின்னு சொல்லி.
இல்ல ஃப்ரெண்ட்ஸா இருந்தாங்கன்னா? ஆ, வச்- அடிப்பீங்களா? என்னடா அடையில இடையில அப்படியா?
இல்ல உங்களெல்லாம் அடிக்க மாட்டேன், கவலைப்படாதீங்க.